முதல் மாநாடே சறுக்கலா, தேதியை மாற்றும் தளபதி விஜய் எனும் தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழக வெற்றி கழகம் என கட்சியின் பெயரை ஆரம்பித்து அதன் பிறகு சில மாதங்களுக்கு பிறகு கட்சியின் கொடியை அறிவித்து தற்போது அதற்கான பாடலையும் வெளியிட்டு இப்போ மாநாடு அறிவித்து அந்த கொடிக்கான விளக்கம், எங்களுடைய கொள்கைகள் என்ன என்பதெல்லாம் நான் விளக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பேசியிருந்த நடிகர் விஜய் அவர்களுடைய பேச்சு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய எதிரொலியாக இருந்தது. அனைத்து மக்களிடமும் அவர் என்ன பேச போகிறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் அதன் பிறகு முதல் மாநாட்டுக்கே அவருக்கு கேட்கப்படுகிற கேள்விகள் அதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற அளவுக்கு கூட சரியாக அவருக்கு தெரியலன்னு சொல்லிட்டு பலரும் வந்து நகைப்புக்கு உள்ளாக்குனாங்க. அவருடைய கட்சியுடைய அந்த தொடக்கமே இப்படி இருக்குன்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி வந்து இருபத்தி மூன்றாம் தேதி நாங்கள் முதல் மாநாடை அறிவிக்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க போலீஸாருக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த நிலையில் நாளை காலை பதினோரு மணிக்கு வந்து அறிக்கையின் மூலம் எந்த தேதியில் மாநாடு அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத அறிவிக்க இருக்கிறதுக்காக ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ஆனால் மாநாட்டுக்கான தேதியை அறிவிச்சிட்டு அதற்கான வேலைகளையும் தொடங்கிட்டு மறுபடியும் அதிலிருந்து பின்வாங்கி வேறு ஒரு தேதியை அறிவித்து அதற்கு பிறகு நம்ம எல்லாத்தையும் செய்யலாம் அப்படின்னா இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் அனைவராலும் உணர முடிகிறது. ஸோ தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் படி அப்படிங்கிறதே வந்து சர்க்கலாக இருக்குது. இது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பலரும் பல கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. அரசியல் விமர்சகர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. நிச்சயமாக அவருக்கான வாக்கு சதவீதம்ங்கிறது தமிழக அரசியலில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் கூட அவருடைய பேச்சு தான் அதை முழுக்க முழுக்க முடிவு செய்ய இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் பேசக்கூடியது எந்த அளவுக்கு செல்லணும்னு இருக்குது. ஸோ முதல் மாநாட்டிலே இவ்வளவு பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா அவரால் அடுத்தடுத்த விஷயத்தெல்லாம் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிகழ்வு குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.